ஆட இல்லையா? டேய் ஆடா வாடா, ஆடு ஓடி ஓடியோ. ஆட மாட்டீங்களா தங்கம்? ஆட மாட்டீங்களா? அச்சா பிள்ளை இல்ல, ஆடுவோம். அப்பா ஆட இல்லையா? ஓடியோ ஆடும். அந்த இடையே காடு, அந்த இடையே காடு, வள்ளியாடு. சரி ஓகே. அப்ப தங்கக்குட்டி வணக்கம்.
வணக்கம்.
மைக்தட்டா மாமா, மைக்தட்டா கதைப்பீங்களா? மைக்கில் கதைப்பீங்களா?
ஓமன்னு சொல்லுங்க.
சரி பிடிங்க, கிட்ட வச்சு கதைங்க, கிட்ட வச்சு கதைங்க.
சொன்ன சொல்லுங்க. வணக்கம்
எங்க சவுண்டு காண இல்ல,
சொல்லுங்க.
அவ்வளோமா சவுண்டா? அப்ப ஆறப்பா இவர் அப்பா, இவர் அப்பா, அவர் எங்கடா அப்பா அவர்?
பெருக்கி கதைங்க. வணக்கம் சொல்லிவிடுங்க.
சரி என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு காலமை?
சொல்லணும்.
என்ன சாப்பிட்டீங்க காலமை? காலமை என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிடுங்க சொல்லுங்க. சாப்பிட்டதா?
என்ன சாப்பிடுவோம்?
வா அப்பம்
அப்பம் சாப்பிட்டீங்களா? எங்க மாமா கப்பம்? அப்ப அப்பம் இருக்கா மிச்சம்?
கையெடு.
உங்களுக்கு கதைக்க தெரியாது.
மிச்ச அப்பம் உங்க கிடக்கா விட்டு? ஆ, யாருக்கு வச்சுனீங்க மிச்ச அப்பம்? மிக்கி மாமாக்கா? மிக்கி மாமாக்கா அவருக்கு பசிக்கு தான் கொடுப்போமா அப்பம் கொஞ்சம்? நாங்க கொஞ்சம் அப்பம் கொடுப்போமா அவருக்கு? ஆ, நீங்க எத்தனை அப்பம் சாப்பிட்டீங்க? நாலு அப்பமா? எத்தனை அப்பம் சாப்பிட்டீங்க இன்றைக்கு? ஒன்று சாப்பிட்டீங்களா? ஒன்று காணுமா பிள்ளைக்கு? ஒன்று காணுமா ஒரு அப்பம்? காணுமா? ஒரு சரியா, ரைட். அப்ப இன்னைக்கு என்ன பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாள்? அன்னைக்கு பிள்ளைக்கு எத்தனையாவது பிறந்த நாள்? ஆறாவது பிறந்த நாளா? அச்சோ, ஆறு வயசு ஆச்சா பிள்ளைக்கு? அப்ப ஸ்கூலுக்கு போறீங்களா? நல்லா படிப்பீங்களா? எந்த டீச்சரை பிடிக்கும் உங்களுக்கு ஸ்கூல்ல? எந்த மிஸ்ஸை பிடிக்கும்?
சொல்லி விடுங்க உங்களோட மிஸ்ஸை.
என்ன மிஸ்?
மஃப்லா
மப்ளா டீச்சரா?
மிஸ்ஸிங்.
அவங்கள தான் ரொம்ப பிடிக்குமா? ஏ, அவங்க சாப்பாடு வாங்கி தரவங்களா? அப்ப ஏன் பிடிக்கும் டீச்சரா வாவ? ஏன் பிடிக்குமா வாவ? உங்களுக்கு வடிவான ரெண்டு பல்லு கிடைக்கும் முன்னுக்கு, முயல் பல்லு மாதிரி. எங்கால அந்த பல்லு வந்தது? சரி, ஓகே.
கையை கீழே.
நாங்க வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து வாரோம் மாமாக்கள் எல்லாரும். உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லோ, அதனால மாமாக்கள் நிறைய பரிசு கொண்டு வந்து நாங்கள் பிள்ளைய கொடுத்துட்டு, மிக்கி நீ எலஸ் மாதிரிலாம் கலற பிள்ளைகள், நீ மண்டையாட்டம் இருந்தாலே காணும். சரி, ஓகே. அப்ப மாமாக்கள் நிறைய பரிசு கொண்டு வந்தாங்க. சரியா? இப்ப தருவோமா பரிசு கொண்டும்? உடைச்சு பாப்போமா? பிள்ளை கிஃப்ட்னா பிடிக்குமா? பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்? ரொம்ப பிடிக்குமா? ஏன் கதையை காணல? வடிவா பிள்ளத்தா கதைங்க பாப்போம் இருக்கா? அம்மாட்ட எப்படி ச- சண்டை பிடிக்கிற நீங்க? ஐஸ்கிரீம் வாங்கி தாங்கண்டு. அம்மா ஐஸ்கிரீம் வாங்கிட்டா அப்படி அழுற நீங்க. ஆ, அழு அழுக மட்டும் சவுண்ட் பெருசா வரும். இப்போ தானது சொப்டான பிள்ளையா ரெண்டு மெல்ல அம்மா கதைக்கிறா. எப்படி அழுற நீங்க? அப்ப
சரி சரி,
சரி, கிட்ட கொடுங்க, கொடுங்க கொடுங்க, கிட்ட கொடுங்க. எடுங்க, எடுத்து பாருங்க. அவன் உயரத்துக்கு அவ்வளோ நான் வரும். சரி, என்ன இருக்கும் உள்ள சொல்லுங்க பாப்போம். உள்ள என்ன கிடக்கும்? என்ன இருக்கும் உள்ள?
உடைச்சு பாருங்க என்ன இருக்குண்டு.
என்ன பிடிக்கும் பிள்ளைக்கு?
பிடிக்கும். என்ன பிடிக்கும் சொல்லுங்க.
சிரிப்பு மட்டும் மாறையில், மிச்ச எல்லா விஷயங்களையும் காணையில். சிரிச்சா காணல, எங்களோட கதை கோணம் இருக்கா? சரி, நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க. வா, உடைச்சு பாருங்க. வா மச்சக்குட்டி, எடுத்து பாருங்க. ரெண்டு என்னது? செடி வந்திருக்கா? அழகான செடி. நீங்க வீட்டுல மொத்தமா எத்தனை பேர்? அம்மா, அப்பா, வேற?
சொல்லுங்க அண்ணாண்டு.
ஆ தம்பி இல்லையா? அதான் கொடுத்துருக்காங்க தம்பி. சரியா? வேற நீ உங்களோட தம்பி என்ன? அப்ப இவரை வச்சு நீ கொஞ்சலாம், விளையாடலாம், அடிக்கலாம், கடிக்கலாம், ஓடி பிடிச்சி விளையாடலாம், எரிஞ்சு விளையாடலாம், என்னவும் செய்யலாம். பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? எங்க தூக்கி கொஞ்சம் வேற இருக்கா? கொஞ்சம் மாட்டீங்களா? உங்களுக்கு கிஃப்ட் தரதுக்கு பாருங்க எவ்வளவு ஆர்வமா இல்லாம மாறணும்.
அதான்
சரி ஓகே. அப்ப டெடி பேர் பிடிச்சிங்களா பிள்ளைக்கு? அப்ப என்ன பேர் அப்ப டெடி பேருக்கு? என்ன பேர் இவருக்கு? ஒரு பேர் வைப்போமா நாங்க? உங்களோட பேர் என்ன? லெவன் சிகா. அப்ப இவருக்கு லெவன் வைப்போம். சரியா? ஓகே சூப்பரா. ரைட், அடுத்த கொடுங்க கொடுங்க. ரைட் சரி எடுங்க. பாத்தீங்களா சாக்லேட் வந்திருக்கு. இன்னைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாள் இல்ல, அப்ப வீட்டை நிறைய பேர் வெறிவினம். அப்ப அவங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்கல வேணும். அப்ப வர்றவங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கணும் என்ன? சரி ஓகே. நீங்க ஸ்கூலுக்கு கொண்டு போவீங்களா? அதாவது கொடுக்கறதுக்கு என்ன கொண்டு போவீங்க? என்ன கொண்டு போவீங்க?
சொல்லுங்க செக்.
சாக்லேட் கொண்டு போவீங்களா? சரி ஓகே. எங்க அடுத்ததையும் கொடுத்துருங்க. வாங்க கிஃப்ட் தரதுக்கு வாங்க, லைன்ல வாங்க கிஃப்ட் தரதுக்கு. இதே வவுனியா ஏத்திட்டு வர நிறைய அப்படி.
ஆ
சரி எடுங்க. ரைட் மிக்கி கொடுங்க. இது பிள்ளைக்கு வந்தது சரியா? அப்ப இது நீங்க தனியா வச்சு சாப்பிடலாம், ஒளிச்சு வச்சு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று சாப்பிடணும். ஒரே நாள்ல சாப்பிட்டு முழு பல்லும் காணா போனா நான் பொறுப்பு கிடையாது. எப்படி சாப்பிடணும்? ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று. Very good. அப்ப அப்பாவுக்கு கொடுக்காதீங்க, அப்பாவுக்கு சுகர் இருக்கு, அம்மாவுக்கு வேணாம், ஏன்னா அம்மாவுக்கு சாக்லேட் பிடிக்காதான். சரி அப்ப நீங்க மட்டும் சாப்பிடுங்க என்ன? ஓ சரி ஓகே. என்ன மாமாவா சிங்காரி இது வாரம். இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். என்னது? சரி உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க. வா ஒட்டிருக்கல தானே மிக்கி ஒட்டிருக்காங்க. என்ன இருக்குது? என்னது? குட்டி பேக் வந்திருக்கேனே. நீங்க டவுனுக்கு போறீங்களா அடிக்கடி சாமம் பண்றதுக்கு போறோம் நீங்க? ஆ அப்ப நீங்க கொல்லி கொண்டு கொஞ்சம் காசுகள் வச்சு கொண்டு போகலாம். ஏன்னா அழகா இருக்கேனே. சரி கொள்ளுங்க பாப்போம். ஆ சூப்பரா பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு பேக்? பிடிச்சிருக்கா? அப்ப எவ்வளவு காசு வைக்க போறீங்க பேக் உள்ள? எவ்வளவு காசு வைப்பீங்க? எவ்வளவு காசு இருக்கு பிள்ளைகிட்ட? இப்ப காசு தெரியலையா? அப்பாட்ட கேளுங்க, அப்பா என்ன காசு தாங்க பஸ்ஸுக்கு வைக்கிறேன்னு கேளுங்க. எவ்வளவு வேணும் பிள்ளை காசு? ஐம்பது ரூபா காணுமா? ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா காணுமா?
சரி சரி.
கதைக்க மாட்டீங்களா மாமாவோட? காசு வேணாமா பிள்ளைக்கு? அப்ப காசு வேணாமா? ஆ காசு வேணாமா? சரி இந்த அலஸ்வான்லாம் பிள்ளைக்கு போட்டு விட்டுதாரு முதல்ல. அம்மாவை போட்டு விட்டவா? இந்த உடுப்பெல்லாம் ஆ எடுத்து வந்தா அம்மா எடுத்து வா, அம்மா எடுத்து வா. சரி வடிவா இருக்கா? ரைட் ஓகே. இப்போ அடுத்த கிஃப்ட் எடுங்கோ, மிக்கிக்கு தான் கொடுங்கோ. சரி ஓகே வாங்குங்கோ தங்கம்மா. சரி ஓப்பன் பண்ணி பாருங்கோ, எடுத்து பாருங்க யார் இருக்கிறது பிரேமில். பாப்பா இருக்கா? எங்களுக்கு பாப்போம், நாங்க உங்களுக்கு பாப்போம். உங்க பாரு. Wow, six happy birthday eleven C என்று போட்டு அழகான போட்டோ எல்லாம் போட்டு. எங்கேப்பா நீங்கள் ப்ளஷர் பைக் எல்லாம் ஓடுறீங்க கூட டியோ பைக் அது. ஓமப்பா பைக் ஓடுற நீங்களே. அப்போ அந்த ஓடி இருக்கீங்க அதில் பைக்கில் இந்த ஹெல்மெட் எல்லாம் போட்டு எங்கே போனீங்க? ஹெல்மெட் எல்லாம் போட்டு ஸ்கூலுக்கா? எங்கே போனீங்க? முயல் மாதிரி இல்லையே வாய் பாரு. முயல் வாய். ஆ முயல் முயல் குட்டி. சரி ஓகே. அப்போ ஃப்ரேம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ ஓகேடா. சரி இப்போ கேக் தரட்டா மாமா? நல்ல வாசமாக கிடக்கு. சாக்லேட் ஆட்டை போடலாம் போல தான் கிடக்கு. இப்போ மாமா அந்த சாக்லேட் ஆட்டை போட்டு நல்லா இருக்கு. எடுக்கட்டே எடுக்கட்டே மாமா. ஓ ஆ அச்சா சட்டை வந்திருக்கேனே. என்ன பாட்டு போடுறா? ஆ ரைட். என்ன இப்படி போட தெரியும்? அப்புறம் மாத்துவோமா? ரைட் ஓகே வையுங்க நாங்கள. ஓகே சூப்பர். பிடிச்சிருக்கா? அழகா இருக்கேனே. ஓகே அப்போ கடைசியாக கேக் கொட்டைகளை போடுவோமே நாங்கள். ஓகேயா? ரைட். இப்போ கேக்கும் இருக்கு, அதையும் தந்தா ஓகே. இப்போ யாரு கொடுத்தது பிள்ளைக்கு இவ்வளோ கிஃப்ட்டும்? எந்த மாமா? என்ன மாமா?
லிஜி மாமா
எங்க இருக்கா லிஜி மாமா? யாழ்ப்பாணத்துல இருக்காரு. யாழ்ப்பாணம் மாமா இருக்கு. ஆ என்னது லிஜி மாமா யாழ்ப்பாணத்துல என்ன செய்யறாரு மாமா?
வேலை செய்கிறோம்.
வேலை செய்யறாரா? அவர் சொன்னவரா காலமா கோல் பண்ணி இப்படி நான் கிஃப்ட் கொடுத்து சொன்னவரா? சொல்ல இல்லையா? ஆனா லிஜி மாமா கொடுக்கலையே. இப்ப யாரு கொடுத்துருப்பாங்க பிள்ளைக்கு? மயூரன் மாமா. எல்லாம் மாமனாக்களே. அவர் எங்க நிக்கிறார் மாமா? அவரும் யாழ்ப்பாணம். வேற எத்தனை மாமா பிள்ளைக்கு இருக்கு? தினேஷ் மாமா. அவர் பேக்கரி வச்சுக்காரு, பேக்கரி. ஆ எங்க தினேஷ் மாமா? நீங்களே கொடுத்த நீங்கள் இல்லையா? வேற யார்? தினேஷ் மாமா கொடுக்கலையா? வேற யார் கொடுத்தது? வேற யார்? அப்பா கொடுக்க இல்லையா? ஆ அப்பா கொடுத்த அப்பா இல்லையா? அவளுக்கு அந்த தெரியும் அப்பா கொடுக்க இல்லை. அவர் அவர் அதான் அது சித்தப்பா கொடுக்க இல்லையா? அப்ப அவளுக்கு உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, நீ கொடுக்க மாட்டீங்க. அடே இப்ப வேற யார் கொடுத்துருப்பீங்க நம்ம இப்ப பிள்ளைக்கு? ஆ வேற யார் கொடுத்தது பிள்ளைக்கு? அப்ப உங்களுக்கு வெளிநாட்டுல ஒரு ஆள் இருக்கிற மாமா, யார் நிக்கிறது வெளிநாட்டுல?
சொல்லுங்க யாருண்டு.
சித்தப்பா இருக்காரா? என்ன பேர் சித்தப்பாக்கு? தனு சித்தப்பா. அவ்வளவுதான் அவர்கிட்ட பேர், ஷோர்ட் பேர் ஆக்கிட்டாங்க முழு பேர் என்ன? அப்ப தனு சித்தப்பாவும் உங்களுடைய சித்தியும் சேர்ந்து தான் கொடுத்து விட்டாங்க என்ன? ஓகே, ஹாப்பியா பிள்ளைக்கு?
பேர் சொல்லுங்க.
அப்ப என்ன சொல்ல போறீங்க சித்தப்பாக்கும் சித்திக்கும்? வேற I love you சித்தப்பா, மிஸ் சித்தப்பா, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
சொல்லுங்க.
சொல்லல. அப்ப சொல்லுங்க. சரி, அப்ப கேக் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா? ஒரு வடிவான கேக் வந்திருக்கேனே, அதுலயே நிறைய சாக்லேட் இருக்கு. இப்ப நாங்கள் எல்லாம் எடுத்து சாப்பிட போறோமே. சாப்பிடட்டுமா? எடுத்து வீட்டுல மதியம் என்ன கோழிக்கறியே, கோழி கூவுது. ஆ, என்ன கறி வீட்டுல மதியம்?
உங்களுக்கு சொல்லுங்க கோழி.
கோழிக்கறியே. அப்ப கோழி கூவுது, சட்டி எடுத்து கூவுது. சரி, அப்ப கேக் வெட்டுமா நாங்களா? இப்ப வெட்டுவோமா? எங்க மாமா ஒரு பாட்டு படிச்சு காட்டுவோம். கேக் வெட்டுவோம் நாங்களா? கண்டு
சின்ன சின்ன ஆசை,
பாரு பாரு, இதுல படிக்கணும் மைக்கேல், அப்பதான் கேட்கு மாமாக்கா. பிடிச்ச பாடு, பிடிச்சி பாடு.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து விட்ட ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, இது என்ன ஒரு பூமி சுத்தி விட ஆசை.
இது என்ன ஒரு ராகம், எனக்கும் படித்து விட ஆசை. நல்லா இருக்கே. யார் இந்த பாட்டு சொல்லி கொடுத்தாங்க பிள்ளைக்கு? அக்கா. இந்த அக்கா ஐச ஐசக்கா
கடையில.
பின்பக்கத்து வீட்டாக்கள். அம்மா ஒரு பாட்டு சொல்லி தரல பிள்ளைக்கு? அம்மா சொல்லி தரலையே பாட்டு ஒன்றும்? உன்ன காய்ச்சா போறேன் நான் கொஞ்சம் சும்மா இருக்கும். ஆ, அம்மா பாட்டு சொல்லி தரலையா? அம்மா அப்பா அப்பா என்ன சொல்லி தர ஒரு பாட்டு? அப்ப அப்பா அம்மா சிக்கிறானே, பிள்ளைக்கு ஒன்றும் சொல்லி தரல போல, இது பாட்டு இல்லை. சரி, ஓகே, நான் கேட்க விட்டுமா? Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday, happy birthday dear Lavan Sikutti.
Happy birthday
Happy birthday to you.
to you.
ஆட்டம் வருதா? ஆடுதான்.
I'm sure there's going to be more than one unpleasant surprise before we're done.
அப்பா ஆடுங்க ஆடுங்க, நீங்க ஆடுங்க. வாங்க. டேய் ஆடுடா. ஆ.